அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் ஒரு பத்து இம்பார்ட்டன்ட் வந்து நியமனங்கள் மற்றும் வந்து அவங்களுடைய பதவிக்காலம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வின்எக்ஸ் ஆப்பில் வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான அடுத்த டெஸ்ட் என்ன, இப்போ வர நம்ம ஞாயிற்றுக்கிழமை மற்றும் புதன்கிழமை வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் இல்லையா? ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மற்றும் புதன்கிழமை வந்து அடுத்து என்ன டெஸ்ட் நடக்க போகிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிடுறேன், ரைட்டா? சப்போஸ் நம்ம நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணல அல்லது வந்து நீங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து nine three double four double five six three six two இந்த மொபைல் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி மேற்கொண்டு விவரங்கள் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் மற்றும் அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து அவைல அவைலபிளாக இருக்குது, ரைட்டா? சரி, இப்போ வந்து லாஸ்ட்டாக நேற்று வந்து புதன்கிழமை டெஸ்ட் எழுதி முடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை என்ன டெஸ்ட் அப்படின்னா ஹிஸ்ட்ரி வரும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து ஹிஸ்ட்ரி, புதன்கிழமை வந்து ஒரு ஹிஸ்ட்ரி. ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு நூறு கொஸ்டின் நம்ம கொடுப்போம் இல்லையா? ஸோ அதனால் அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பாலிட்டி முடிஞ்சது, ஐஎன்ஏ முடிஞ்சது. ஸோ அடுத்தது ஹிஸ்ட்ரி வரப்போகுது. ஹிஸ்ட்ரி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சார் வரும் அப்படின்னா சயின்ஸ் வரும். ஸோ சயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் சொல்லி வருது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்ச்லேயே நம்ம ஷெடியூல் வந்து முழுமையாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒன்று மார்ச் இறுதி அல்லது ஏப்ரலில் தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும், ரைட்டா? ஸோ ஏப்ரல் தான் நடக்குன்றது என்னுடைய யூகம். பட் அதுக்கு முன்கூட்டியே வருமானு நமக்கு தெரியல. எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, ரைட்டா? ஸோ மேபி மார்ச்சில் தான் எக்ஸாம் டேட் என்னன்னு சொல்லுவாங்க. ஸோ டேட்டு எப்போன்றதை நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷெடியூலை மாற்றிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஷெடியூல் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்ச் இறுதிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணுறேன், ரைட்டா? சரி, ஓகே, இது முடிஞ்சது. நம்ம அந்த டாப் ஒரு டென் கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். இப்போதைக்கு ஷார்ட்டாக இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறதுக்காக சரி ஒரு ஒரு பத்து கொஸ்டின் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நியமனங்களை பற்றி சொல்லிடலாம் அப்படின்றதான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரைட்டா? சரி, பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், உச்சநீதிமன்றம். ஏன்னா இது வந்து நம்ம கோர்ட் எக்ஸாம்ன்றதுனால கண்டிப்பாக கோர்ட் ரிலேட்டடாக ஏதாவது வந்து கேட்கலாம், அதுக்காக தான் நான் சொல்கிறது, ரைட்டா? ஸோ பாருங்கள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? இப்போ கரண்ட்டில் இப்போ உச்சநீதிமன்றத்தோட சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் யார் அப்படின்ற மாதிரி ஏதாவது கேட்கலாம். ஸோ அப்படி கேட்டாங்கன்னா சந்திரசூட். சந்திரசூட் தான் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தற்போது இப்போ ப்ரெசென்ட்ல அவர் தான் இருக்கார். ஸோ அதே மாதிரி உயர் நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி இருக்கார் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு, ரைட்? அங்கே மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் போட்டிருக்கணும், இங்கே வெறும் உயர் நீதிமன்றம் போட்டிருக்கு. ஏன்னா கர்நாடகாவுக்கு உயர் உயர் நீதிமன்றம் இருக்குது, கேரளாவுக்கு ஒரு உயர் நீதிமன்றம் தனியாக இருக்குது. ஸோ இருந்தாலும் கூட நீங்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஸோ சஞ்சய் விஜயகுமார் கங்கபுர்வாலா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஒரு நார்த் இந்தியன் இவர் ஆக்சுவலாக பேர் அதனால லென்த்தியாக இருக்குது, கொஞ்சம் ஆங்கிலத்தில் சரியாக இருக்கும், tamil டிரான்ஸ்லேஷன் இந்த மாதிரி தான் வருது. சஞ்சய் விஜயகுமார் கங்கபுர்வாலா அப்படின்றதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இவர் தான், ரைட்டா? ஸோ உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகளோட பதவிக்காலம் ரிட்டையர்டு எப்போ ஆகுறாங்கன்னா மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து அவங்க இருப்பாங்க. இதே உயர்நீதிமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய பதவிக்காலம், நீதிபதிகளோட பதவிக்காலம் வந்து சிக்ஸ்டி டூ இயர்ஸ் வந்து இருப்பாங்க. இது வந்து சம்டைம் கேட்கறது உண்டு, அதனால இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் யாருன்றாங்க, அரசு தலைமை வழக்கறிஞர் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அவர்கள் வந்து நம்ம இருக்காரு இந்திய லெவலில், ரைட்டா?
இதே மாதிரி தமிழக அரசுக்குமே பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட தலைமை வழக்கறிஞர் அப்படின்ற ஒருத்தர் இருப்பாங்க. ரைட்டா? இப்போ ரீசெண்டாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு, கேள்விப்பட்டிருப்பீங்க, சண்முக சுந்தரம். புதுசாக வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருக்காங்க. சரி, தமிழகத்தின் அரசு தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பி எஸ் ராமன் அவர்கள், பி எஸ் ராமன் அவர்கள் வந்து இருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர். ஸோ கண்டிப்பாக எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ஏப்ரல் மேலே எலெக்ஷன் இருக்கிறதுனால எலெக்ஷன் ரிலேட்டடாக ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம். ரைட்டா? அது அரசியல் கட்சிகளை பற்றி கேட்கலாம், அரசியல் கட்சி சின்னம் பற்றி கேட்கலாம், சம்திங் ஏதாவது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து நம்ம தேர்தல் ஆணையத்தோட தலைவர்களை வந்து பார்க்குறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜீவ்குமார். ராஜீவ்குமார். இப்போ நம்ம தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, ஸ்டே ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே தேர்தல் ஆணையம் இருக்கும். அப்போ நம்ம தமிழக தேர்தல் ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அவர் வந்து பழனிக்குமார். ரெண்டு பேருக்குமே குமார் தான். இவர் வந்து ராஜீவ்குமார், இவர் வந்து பழனிக்குமார். ரைட்டா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ராஜீவ்குமார், ராஜீவ்காந்தி அப்படின்னா நம்ம நம்ம இந்திய லெவலில் இருக்கக்கூடிய பிரதம முன்னாள் வந்து பிரதமராக இருந்தார் ராஜீவ்காந்தி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ ராஜீவ்குமார். பழனின்றது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் இருக்குது பழனி, அப்போ இது வந்து தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கலாம். ரைட்டா? இது இந்திய லெவலு, இது நம்ம தமிழ்நாட்டு லெவலு. ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் வந்து ராஜீவ்குமார், தமிழ்நாடு தேர்தல் ஆணைய தலைவர் வந்து பழனிக்குமார். பழனின்றது தமிழ்நாட்டில் இருக்குது. ரைட்டா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அருண்குமார் மிஸ்ரா. அருண்குமார் மிஸ்ரா. இதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தமிழ தமிழ்நாடு மனித உரிமை ஆணைய தலைவர் யார் அப்படின்னு மாதிரி வந்து கேட்டாங்க அப்படின்னா ஸோ அவர் வந்து K Bhaskaran. K K Bhaskaran K வந்து கே பாஸ்கரன். ஸோ இவர் வந்து Tamil Nadu state human rights commissioner chief commissioner யாருன்னா கே பாஸ்கரன் அவர்கள் தான். ரைட்டா? ஒரு டென் கொஸ்டின் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து நான் வந்து இம்பார்ட்டண்டாக கொடுக்க போகிறேன். ரைட்டா? விரைவில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான நியமனங்கள் அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். எப்பவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம கொடுப்போம். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நடந்த தேர்வு கூட மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்பந்தம் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் கொடுப்போம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதை நம்ம வந்து அடுத்த தேர்வு என்ன நம்ம டெஸ்ட்டில் வின்னெக்ஸில் அப்படின்றதுக்காக வந்து சொல்கிறதுக்காக வந்தேன். ஸோ அதை மட்டும் சொன்னால் சரியாக இருக்காது, ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து கொஸ்டின் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். ரைட்டா? ஸோ madras high court எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோக்கள் வந்து அடுத்தது வரும். நன்றி, வணக்கம்.